Hello viewers, welcome to You and Me AI channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, NanoBanana அதோட கண்டினியூஷன். நானோ பனானாவோட இன்னும் அவங்களோட இமேஜ் எடிட்டிங் கேப்பபிலிட்டிஸை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஃபைல் நான் அப்லோட் பண்ணுறேன். இது வந்து இமேஜஸ் ஆயிருக்கு. இது வந்து அப்படியே வந்து என்னோட கம்ப்யூட்டர் டேபிளில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் ஜெமினி யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கூகுள் ஏஐ ஸ்டுடியோவும் அதுவும் வச்சிருக்கேன். ஸோ ரெண்டையும் நம்ம வந்து மாறி மாறி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஜெமினி யூஸ் பண்ணி இப்போ நான் ட்ரை பண்ணுறேன். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது 2.5 ஃப்ளாஷ் அதை தான் வந்து ரெஃபர் பண்ணும். ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் இன்புட் கொடுக்குறேன். So create an image of computer table in a fiber glass house room in the forest with all these items neatly arranged and well organized on top of it அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பர்ஃபெக்டாக கிரியேட் பண்ணியிருக்கு. நம்ம இங்கே இமேஜஸில் இங்கே பார்த்த எல்லாமே வந்து அப்படியே ரியலிஸ்டிக்காக நம்ம ஒரு கம்ப்யூட்டர் டேபிளில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வீட்டில் வந்து அதாவது குட்டி பிள்ளைங்க இருக்கிறாங்க, அதாவது ஒரு 4 இயர்ஸ்லேருந்து ஒரு 8 இயர் ஓல்டு இருக்க குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஸ்கிரிபிள் டிராயிங் பண்ணுவாங்க. அவங்க வந்து டிராயிங் ரொம்ப பர்ஃபெக்டாக அவங்களோட டிராயிங் இருக்காது. அதாவது அந்த ஏஜில் அவங்க டிராயிங் பண்ணுறதை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அந்த டிராயிங்லாம் நம்ம பார்த்துட்டு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே கீழே போட்டுருவோம், இல்லைன்னா இதுலயே வச்சிருப்போம். பட் இதை வந்து இன்னும் மாடர்னைஸ் பண்ணி வந்து கொடுத்தா எப்படி இருக்கும், அது என்னன்னு இப்போ பார்க்கலாம். ஸோ நான் என்ன பண்ண போறேன்னா, பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு குழந்தை வரைஞ்ச ஒரு டிராயிங், ஒரு சீனிக். நம்ம சின்ன பிள்ளைகளெல்லாம் வந்து நம்ம டிராயிங் பண்ண சொன்னாங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு ஞாபகம் வருது ஒரு நேச்சுரல் சீன். கரெக்டாக மவுண்டைன் இருக்கும், அப்புறம் மரம் இருக்கும், அப்புறம் தண்ணி இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு சூரியன் இருக்கும், ப்ளஸ் க்ளவுடு ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கும். ஸோ இதுதான் வந்து எல்லாத்துக்கும் குழந்தைங்களுக்கு வந்து ஞாபகம் வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு டிராயிங் தான் இது. இப்போ இதை வந்து நம்ம NanoBanana கொடுத்து சேஞ்ச் பண்ண சொல்லலாம், எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த இமேஜை நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். அப்லோட் பண்ணிட்டு நான் என்ன கொடுக்க போறேன்னா, ஒரு சிம்பிள் ப்ராம்ப்ட் தான். Convert this into realistic scene in the beautiful morning sunlight அப்படின்னு கொடுத்துட்டு சப்மிட் கொடுக்குறேன். இது வந்து நம்மளோட இமேஜ். நம்ம இந்த இமேஜ் தான் அப்லோட் பண்ணோம். இது அப்படியே எப்படி வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்குன்னு பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? அதே மாதிரி மரம், அந்த மவுண்டைன், அந்த ஃப்ளவர்ஸ் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குல்ல? ரொம்ப சூப்பராக வந்து பர்ஃபெக்டாக கிரியேட் பண்ணிருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட குழந்தைங்களோட டிராயிங்ஸை எதையுமே கீழே போடாதீங்க. நீங்கள் உங்கள் குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் சின்ன பிள்ளைகள் நீ கிரியேட் பண்ணியிருக்க இந்த இமேஜஸ் தான் இதுன்னு சொல்லி காட்டலாம். ஸோ NanoBanana வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்குங்க.
நான் இப்போ ஒரு இமேஜ் நான் அப்லோட் பண்ண போகிறேன். உங்களுக்கு இந்த இமேஜ் வந்து யாருன்னு தெரிஞ்சதுன்னா கீழே நீங்கள் கமெண்ட்ஸில் கொடுங்க. இப்போ நான் அப்லோட் பண்ணுறேன். அதாவது நான் அப்லோட் பண்ணுற இமேஜஸ் வந்து இவங்க தான் ஃபேமஸ், நம்மளோட old actress, very good dancer. So இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இவங்களோட பிக்சர் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அப்லோட் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன கேட்க போகிறேன்னா, she is walking in the New York bridge with modern costume but same makeup, face should not get altered அந்த மாதிரி கொடுத்துட்டு சப்மிட் பண்ணுறேன். ஸோ ஜெனரேட் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இமேஜ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராக வந்து க்ரியேட் பண்ணிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன்னா, she is sitting in the car close-up shot மட்டும் கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஃபேஸிங் கேமரான்னு கொடுத்துட்டு ரன் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக க்ரியேட் பண்ணிடுச்சு. அதுவும் க்ளோஸ்அப் ஷாட்டில். இதுவும் வந்து NanoBanana வந்து க்ரியேட் பண்ணிடுச்சு. நான் அடுத்து இன்னொரு ப்ராம்ப்ட் கொடுத்து பார்க்குறேன். ஸோ நான் என்ன கொடுத்துருக்கேன்னா, she sitting in the beach chair with winter coat during வின்டர்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு ரன் கொடுக்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இதுவும் க்ரியேட் பண்ணிடுச்சு. இப்போ நம்ம வியூ பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சேம் பிக் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவங்க வந்து உயிரோடு இருந்திருந்தால் இந்த மாடர்ன் லுக்கில் இவங்க எப்படி இருந்திருப்பாங்கங்கிறது ஒரு அசம்ஷன். ஸோ NanoBanana வந்து ஒண்டர்ஃபுல்லாக கிரியேட் பண்ணிருச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம இன்னொரு இன்புட் பார்க்கலாம். ஸோ இப்போ நான் அடுத்து என்ன இன்புட் கொடுத்துருக்கேன்னா, ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இவங்க வந்து கொடைக்கானல் பில்லர் ராக் இருக்குல்ல, அங்கேருந்து ஒரு ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. சப்போஸ் இதில் வந்து யாராவது ஒருத்தவங்க நமக்கு வேண்டாம், அந்த பிக்சரில் வேண்டாம் நம்ம நினச்சோம்னா அவங்கள ரிமூவ் பண்ணால் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கே ஒரு வந்து பேக் பேக் போட்டிருக்காருல, இவரை மட்டும் வந்து இந்த பிக்சர்லேருந்து நம்ம ரிமூவ் பண்ணணும்னு நினச்சோம்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, NanoBanana கிட்ட கேட்குறேன், எனக்கு வந்து இந்த பேக் பேக் போட்டிருக்காருல இவரை மட்டும் இந்த இமேஜ் வந்து ரிமூவ் பண்ணணும்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ரன் கொடுக்குறேன். இங்கே பாருங்க, அவர் கம்ப்ளீட்டாக காணாம போயிட்டார். இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா அவர் இருந்ததுக்கான ஒரு அடையாளமே இல்லை. ஸோ கம்ப்ளீட்டாக இவங்க மட்டும் இருக்கிற மாதிரி தான் இந்த ஃபோட்டோஸ் வந்து இருக்குது, கரெக்டாக? ஸோ NanoBanana வந்து பர்ஃபெக்டாக வந்து இதுவும் கிரியேட் பண்ணியிருக்கு. சரி, இப்போ இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, இவங்க வந்து ஃபோட்டோஸ் எடுத்திருக்கிறாங்க. சப்போஸ் இன்னொரு ஃப்ரெண்டு வந்து அன்னைக்கு வந்து ட்ரிப்புக்கு போக முடியல, ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து இந்த குரூப் ஃபோட்டோ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, அவங்க இந்த ஃபோட்டோஸில் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது அவங்களையும் வந்து இந்த குரூப் ஃபோட்டோ நம்ம இன்க்ளூட் பண்ணலாம். அதுக்கும் NanoBanana வந்து ஹெல்ப் பண்ணுது. இப்போ எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இவங்க தான் வந்து அந்த மிஸ்ஸிங் ஃப்ரெண்ட். ஸோ இவங்க கூட வந்து அந்த ட்ரிப்பு போக முடியலை, அதனால வந்து இவங்க வந்து அந்த ஃபோட்டோஸில் இல்லை. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இப்போ இவங்களை வந்து இந்த குரூப்பாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஃபோட்டோ ஷூட்டில் இருக்கிற மாதிரி நம்ம கிரியேட் பண்ணிடலாம். நான் என்ன கேட்குறேன்னா, now add this girl in the left side to this image மட்டும் கொடுத்துட்டு ரன் பண்ணுறேன்.
இங்கே பாருங்க, பர்ஃபெக்ட்டுங்க, இதுவும் இன்க்ளூட் பண்ணிடுச்சு. ஸோ இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா இவங்களோட வந்து வேற மாதிரி போஸ் இருந்தது. ஆனால் இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து கரெக்டாக இவங்களும் வந்து ரியலாகவே அந்த இடத்துல இருந்தால் எப்படி ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துருப்பாங்களோ அதே மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோவில் நீங்கள் யாராவது மிஸ் ஆகுறீங்க அப்படின்னா உங்களோட இண்டிவிஜுவல் ஃபோட்டோஸ் ஏதாவது ஃபோட்டோஸ் இருந்துச்சுன்னா அதை கொடுத்து நீங்களும் இதே மாதிரி இமேஜ் கிரியேட் பண்ணி வீட்டில் ஃப்ரேம் பண்ணி மாட்டிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் இந்த இமேஜ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பையன் வந்து இருக்கிறான். ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க பேரண்ட்ஸ் வந்து இந்த பையனுக்கு வந்து ஒரு ஓவர் கோட் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஸோ நம்ம டேரெக்டாக வந்து ஷாப்புக்கு போனோம்னா அங்கே போயிட்டு போட்டு பார்த்துட்டு கலர் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி நம்ம செக் பண்ணலாம். பட் இதே தான் வந்து நம்ம ஆன்லைனில் வந்து ஒரு ப்ராடக்ட் பார்க்குறோம், அது வந்து நம்ம பையனுக்கு போட்டு பார்த்தா நல்லா இருக்குமான்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் நினைப்பாங்க, கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி நேரத்தில் NanoBanana யூஸ் பண்ணி நம்ம டெஸ்ட் பண்ணலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இப்போ இந்த பையன் வந்து இந்த காஸ்டியூம் போட்டால் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் NanoBanana கேட்குறேன். The boy wear this costume மட்டும் கொடுத்துட்டு ரன் பண்ணுறேன். ரொம்ப பெரிய ப்ராம்ப்ட் எல்லாம் கிடையாது. ஸோ சில இதுக்கு வந்து ஜஸ்ட் பேசிக் ப்ராம்ப்ட் மட்டும் கொடுத்தா போதும். சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் நினைச்ச மாதிரி வந்து வரல அப்படின்னா நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் ப்ராம்ப்ட் வேற வேற ப்ராம்ப்ட் நீங்கள் கொடுத்துட்டு உங்களுக்கு கடைசி அவுட்புட் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பையனுக்கு வந்து இந்த காஸ்டியூம் போட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தோம். இதையும் வந்து NanoBanana வந்து பர்ஃபெக்டாக கிரியேட் பண்ணிடுச்சு. இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்து கிரியேட் பண்ணியிருப்பாருங்க. சேம் பாய், அங்கே பின்னாடி இந்த பேக்ரவுண்ட்ஸ் எல்லாமே சேம் தான். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆன்லைனில் பார்க்குற ட்ரெஸ் எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்களுக்கு போட்டு பார்த்தா நல்லா இருக்குமான்னு சொல்லி பார்க்கணும்னா நீங்கள் NanoBanana use பண்ணுங்கள். டேரெக்டாக நீங்கள் ஷாப் போக தேவையில்லை. ஆனால் ஒரே ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னா சைஸஸ் மேட்டர். நீங்கள் கரெக்டான சைஸ் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ப்ராடக்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் பார்க்கணும்னா இதே மாதிரி பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு இன்புட் பார்க்கலாம். இப்போ இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளூயன்சர் வந்து ஏதோ ஒரு கேன் கையில் வச்சிருக்காங்க. அதுக்கு பதிலாக நம்மளோட ஓன் ப்ராடக்ட் வந்து இந்த இன்ஃப்ளூயன்சர் வந்து அட்வர்டைஸ் பண்ணுற மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணிட்டு இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி இடத்துல போஸ்ட் பண்ணனா போஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் என்ன கேட்டிருக்கேன்னா, replace the can that women holding with another can Nano Banana blast அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இவங்க வச்சிருக்க இந்த கேனை ரீப்ளேஸ் பண்ணிட்டு நம்ம வந்து NanoBanana blast கேனை வந்து இவங்க இன்ஃப்ளூயன்சர் கையில் வச்சிருக்கிற மாதிரி இப்போ நம்ம ஜெனரேட் பண்ணலாம். இப்போ நான் ரன் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக சேஞ்ச் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ நீங்களும் இதே மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து உங்களோட ப்ராடக்ட் வந்து அட்வர்டைஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் இமேஜஸ் கிரியேட் பண்ணி நீங்கள் ஹோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து நம்ம இன்னொரு இன்புட் பார்க்கலாம். ஸோ இந்த இமேஜ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து சைக்கிளை வந்துட்டு இருக்கான். இது வந்து வியூ வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதாவது இந்த பக்கம் நிறைய தென்னை மரங்கள், சீனிக் வியூ இருக்கிற ரோடு, இந்த பக்கம் தண்ணி. ஸோ இந்த மாதிரி ரொம்ப அழகா இருக்க இடத்துல வந்து இங்கே பீப்புளெலாம் நடந்து போயிட்டு இருக்காங்க, கரெக்டா? ஸோ இந்த காரு, இந்த பீப்புளெலாம் இல்லாமல் இந்த பையன் மட்டும் வந்து இந்த சீனிக் வியூவில் வர மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்?
ஸோ நம்ம NanoBanana கிட்ட என்ன கேட்க போறோம்னா, இங்கே பின்னாடி இருக்க அந்த கார், அதே மாதிரி இந்த பீப்புள் இருக்காங்களா, எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுன்னு கேட்க போகிறோம். ஸோ நான் என்ன கேட்டிருக்கேன்னா, remove the cars and people in the background except the boy cycling மட்டும் கொடுத்துருக்கேன். ரன் கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ரிமூவ் பண்ணிடுச்சு. 100% ரிமூவ் பண்ண முடியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல. ஸோ இந்த ப்ரீவியஸ் இமேஜில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கார்ஸ், அதே மாதிரி நிறைய பீப்புள் வந்து இங்கே இருக்கிற மாதிரி இருந்தது. இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இங்கே எல்லாம் ரிமூவ் பண்ணிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா Nano Banana is a complete game changer. அதாவது இந்த ஃபோட்டோ எடிட்டிங் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்டுருச்சு. ஸோ நீங்களும் இதே மாதிரி NanoBananaவை யூஸ் பண்ணி சூப்பர் சூப்பராக வந்து உங்களோட இமேஜஸ், ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே எடிட் பண்ணலாம். ஸோ நான் ப்ரீவியஸ் வீடியோலேயும் வந்து இதே மாதிரி NanoBanana use பண்ணி எந்த மாதிரி இமேஜஸ்லாம் நம்ம வந்து எடிட் பண்ணலாம்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் ரெஃபர் பண்ணுறவங்க ரெஃபர் பண்ணலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ வந்து NanoBanana plus இன்னொரு கூகுளோட டூல் யூஸ் பண்ணி தான் நம்ம கிரியேட் பண்ணோம். இது எப்படி கிரியேட் பண்ணோம்னு சொல்லி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.